நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் வ்ளாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமாக ஒரு காரசாரமான சுவையில் மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னா பார்க்க போகிறோம். மாங்காய் ஊறுகாய் பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பால் சாப்பாடுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். யாருக்கு இந்த மாங்காய் ஊறுகாய் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து வாணலில் வந்து நம்ம வெந்தயத்தை நம்ம வறுத்துக்கணும். ஊறுகாய் செய்கிறோம் அப்படின்னா நம்ம வெந்தயமும் கடுகும் தான் நம்ம அரைச்சி சேர்ப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் வெந்தயம் மட்டும் நான் அப்படி பொரியிற மாதிரி நம்ம வறுத்துக்கணும். அதுக்கப்புறமா அது கூடவே நான் மிக்ஸி ஜாரில் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். இது வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறமா நம்ம ஆறின வெந்தயத்தையும் கடுகையும் ஒன்றா சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம் மிக்ஸி ஜாரில். தென் அதுக்கப்புறம் வந்து ஒரு வாணலில் எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் தான் நம்ம ஆட் பண்ணணும். ஊறுகாய் எப்போவும் தாளிக்கும்போது கடுகுக்கு அப்புறமா வந்து பெருங்காயம் போடணும் ஊறுகாய்க்கு. இந்த ஊறுகாய் யாருக்கெலாம் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தென் வந்து மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன். நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ஆஸ் your wish, நீங்கள் பெரிய பீஸாகவும் கட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அது அப்படியே நம்ம சூடாக இருக்கிற ஆயிலில் போட்டுட்டு அதில் சால்ட்டும் போட்டுட்டு லைட்டாக பெரட்டி விடுங்க ஒரு செகண்ட் அதில். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி இருக்கும் இல்லையா, அந்த பொடியை வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து இந்த ஊறுகாய்க்கு செம்ம டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறமா வந்து ரெட் சில்லி பவுடர் நல்லா பெரிய ஸ்பூன் அளவுக்கு இருந்ததுன்னா ஒரு டீஸ்பூன் போல் நல்லா பெரிய ஸ்பூனுக்கு போட்டு விடுங்க. நான் காரம் அவ்வளோவா சேர்க்க மாட்டேன். ஆஸ் your wish, நீங்கள் காரம் சேர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நல்லா காரசாரமாக ஒரு 3-4 டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த ஊறுகாய்க்கு சூப்பராக இருக்கும். நல்லா இதுவே வந்து உங்களுக்கு எண்ணெய் பத்தலை அப்படின்னு தோணிச்சு அப்படின்னா நல்லெண்ணெய் திரும்பியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கொஞ்ச நேரம் வதக்க விட்டினோடனே அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வரும். இங்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லைட்டாக அந்த ஓரத்தில் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் ஆட் பண்ணலை. எனக்கு அந்த 2 டீஸ்பூன் மிளகாத்தூளே போதுமான அளவு. அவ்வளோதான். இந்த சிம்பிளாக மாங்காய் ஊறுகாய் சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, பால் சாப்பாடுக்கு, தயிர் சாப்பாடுக்கெலாம் சூப்பராக அட்டகாசமாக செட் ஆகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். Bye bye.